தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி கலைஞர் நூற்றாண்டு நூலகம் நம்முடைய தலைவருடைய இளைஞரணி பணிகள் மிக முக்கியமான பணி. அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த இளைஞரணி சார்பாக நூலகத்தை திறக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வரிசையிலே இன்றைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்டத்திலே ஒரு மிகச்சிறந்த பணியை நம்முடைய தங்கராஜ் அவர்களும் இளைஞரணி தலைவர்களும் இங்கே செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமான நிகழ்ச்சி இன்றைக்கு மாலை கோவையிலே முப்பெரும் விழா நடக்க இருக்கின்றது. நம்முடைய கழக தலைவர் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. நாற்பதுக்கு நாற்பது நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் தந்ததற்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. அதே போல இவ்வளவு பெரிய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த தலைவருக்கு இந்த இந்த வெற்றிக்கு முழு முழு காரணம் ஒரே ஒருத்தர் தான், அது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, அவர் செய்திருக்கின்ற செய்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பணிகள், தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுகிற அந்த பணிகளை எல்லாம் நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தொடர்ந்து வெற்றியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி நிச்சயம் எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி. அதுவும் குறிப்பிட்டு சொல்றேன், இந்த வெற்றிக்கு பிறகு நான் பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. முப்பெரும் நிகழ்ச்சி வந்து உங்களையெல்லாம் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த நூலகத்தை நிறைய நீங்க பயன்படுத்தி உங்களுடைய கல்விக்கு படிப்புக்கு இந்த நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது. நம்முடைய தலைவருக்கு இந்த வாய்ப்பை அளித்த
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.